இங்க என்ன பண்ணிட்டார் இயேசு? ஓவரா அன்பு காமிச்சிட்டார் அந்த அந்த பிள்ளைக்கு வந்து. இப்போ லேசா வேணா பண்ணிருக்கலாம். இதை பிள்ளைய கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, பிடிப்பார், இந்த பிள்ளைக்கு சேவை செய் அப்படின்னு ஒரு பொருள் எடுத்து இப்படி வந்து கொடுத்துருக்கலாம்ல அந்த பிள்ளைக்கு. அதை விட்டு என்ன பண்ணிட்டாரு? பிள்ளைய கட்டி பிடிச்சிட்டார். இது கொஞ்சம் ஓவரா போயிடுச்சு. என்ன ஓவரா போயிடுச்சுன்னா என்ன சொல்றாரு? சும்மா பொருள் கொடுத்தா பத்தாது, அவனுக்கு உண்மையிலே அன்பு காட்டுன்றார். சும்மா ஏதோ தானம் தர்மம் செஞ்சா பத்தாது, ஆக்சுவலா அன்பு காட்டி அதுல தானம் தர்மம் எல்லாம் வரட்டும். ஆனா ஆக்சுவலா அவனை வரவேறு, அவனை ஏற்றுக்கொள், முழு மனதோட ஏற்றுக்கொள். இது எங்கிருந்து போய் சேருதுங்க? இது அவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமா? இது வந்து இந்த அப்படி உனக்கு ஒரு ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுற வேலை கிடையாது. இது வந்து இயேசு அன்பு காட்டுற மாதிரி ஒரு அன்பை காட்ட சொல்றார். என் நாமத்தினாலே இந்த பிள்ளையை ஏற்றுக்கொள்கிறவன்னா என்னுடைய ஸ்டைலில் ஏற்றுக்கொள்கிறவன், என் விதத்தில் ஏற்றுக்கொள்கிறவன். இப்போ நான் கேட்குறேன், இது லேசில் செஞ்சிட முடியுமான்னு கேட்குறேன். ஏதோ கொஞ்சம் தானம் தர்மம் செஞ்சிருப்பா, ஒரு டைத்து கொடுக்குற மாதிரி, தசம்பாங்க கொடுக்குற மாதிரி, இந்த எளியவர்கள் ஒதுக்கப்படுறவர்களுக்கு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி வச்சிரு, அவங்களை இப்படி கொடுத்துட்டு போயிட்டேரு அப்படின்னு சொன்னால் அது ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் நீ இதெல்லாம் செய்யறது மட்டும் இல்லாமல் அவனுக்கு அன்பு காட்டி அவனை வரவேற்று அரவணைச்சு நான் அன்பு கூறுறது போல அவன் அன்பு கூறுனா இது எவ்வளோ கஷ்டம். இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாதவங்கள நம்ம பெருசாக கவனிக்க மாட்டோம். ஒரு கூட்டம் இருக்கிற இப்படிப்பட்ட ஒரு ரூமுக்கு, ஒரு கூட்டம் இருக்கிற ரூமுக்கு யாராவது வந்தாங்கன்னா பொதுவாக உலகத்தில் எப்படி நினைப்பாங்க? ஸ்கேன் பண்ணுவாங்க ரூமை. அந்த ரூம் அப்படியே பிரிச்சுருவாங்க. ஆ தோ தோ இந்த ஆளுங்க வந்து நமக்கு நாளைக்கு உதவியாக இருக்கலாம், இவங்கனால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, விட்டு தள்ள அவங்கள, அவங்கள்ட்ட நேரம் செலவழிச்சா வீணாயிடும். ஆகவே இந்த ஆளுங்களை கவனிப்போம், அவங்களோட நல்லா பழகுவோம் அப்படின்னு தான் உலகத்தாருடைய அப்ரோச் இல்லையா? ஆனால் ஒரு கிறிஸ்தவனுடைய அப்ரோச் அப்படி இருக்க முடியாது. ஒரு கிறிஸ்தவன் ஒரு ரூமுக்கு வந்தா எல்லாரையும் சமமாக ட்ரீட் பண்ணுன்றது மட்டும் கிடையாது. ஆமாம், சமமாக ட்ரீட் பண்ணணும், பார்ஷியாலிட்டி காமிக்கக்கூடாது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப பேசிக் கிறிஸ்தவத்தில். பார்ஷியாலிட்டி இருக்கக்கூடாதுன்றது வந்து ரொம்ப பேசிக். அது பெரிய உச்சகட்டமான கிறிஸ்தவம் கிடையாது. அது ஆக்சுவலா இயேசு எப்படி விரும்புறாருன்னா, ஒரு ரூம் உள்ள நுழைஞ்சா உலகத்தார் எப்படி ஸ்கேன் பண்றானோ நாம தலையில ஸ்கேன் பண்ணோம். எப்படி? இங்க யாருக்கு ரொம்ப உதவி தேவைப்படுது, இங்க யார் மற்றவர்களால் தள்ளப்படுறாங்க, ஒதுக்கப்படுகிறார்கள், இங்க யாருனால நமக்கு எந்த ஒரு நன்மையும் வர முடியாது, அவங்களா பார்த்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள உயர்த்த பார்ப்போம். இதுதாங்க உச்சகட்டமான கிறிஸ்தவம்.